எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட சிக்ஸ்டி டூ டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, Coimbatore இல் ஒரு scam நடந்திருக்கு. crypto கரன்சின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பிட்காயின்ஸ் இந்த மாதிரி ஒரு scam நடந்திருக்கு. லிங்க்கை கிளிக் பண்ணி ஏமாந்துருக்காங்க. இருபது லட்ச ரூபாய் இழந்திருக்காங்க. என்னங்க பண்ணுறது? மோசடி கும்பல் அதிகமாகிடுச்சு. இப்போ இருக்க வேர்ல்டில் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும், அவேர்னஸோடு இருக்கணும். இந்த பதிவை வந்து பார்த்திங்கன்னா உண்மை சம்பவத்தை share பண்ணியிருக்காங்க. நான் வந்து இந்த பதிவு உங்களுக்கு ஏன் share பண்ணுறேன்னா, நீங்களும் எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து எந்த லிங்க் வந்தாலும் டச் பண்ணாதீங்க. ஏமாத்துறதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்குது. தயவு செய்து நீங்கள் டச் பண்ணிட்டீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு போயிடும். நீங்கள் அப்படியே இந்த crypto கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ண மாதிரியும் பிட்காயின்ஸில் இன்வெஸ்ட் பண்ண மாதிரியும் அந்த லிங்கை டச் பண்ணிங்கனாலே போயிடும். நீங்கள் பல்க் அமௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்துக்குங்க. யாரெல்லாம் அக்கௌண்ட்ஸில் நிறைய அமௌண்ட், ஐ மீன் வந்து பேங்க் செக்டாரில் நிறைய அமௌண்ட் வச்சுருக்கவங்கள குறி வச்சு தான் பிடிக்கிறாங்க. ஸோ மீனுக்கு எப்படி பொறி வந்து போடுறோமோ அதே மாதிரி பொறி வச்சு பிடிக்கிறாங்க. தயவு செய்து அலர்ட்டாக இருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். அதேமாதிரி குழந்தைங்கள்ட்ட நீங்கள் மொபைல் கொடுக்குறீங்க, ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஒரு வாட்ஸ்அப்பில் இல்லை ஒரு ஏதோ ஒரு video கால் மூலயமா அவங்க வந்து அவங்க தரப்பில் வந்து ஏதோ ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுக்கும்போது ஜிபே ஃபோன்பேலாம் அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு கொடுங்க. ஏன் வந்து சொல்லலாம், அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது, ஏதோ ஒன்று வருதுன்னு சொல்லி டச் பண்ணி அந்த லிங்கை கிளிக் பண்ணிவிடுவாங்க. அது மூலிமா அமௌண்ட்டெல்லாம் ஹேக் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் போச்சேன்னு நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. இன்னொன்று சொல்கிறேன், அப்படியே நீங்கள் நஷ்டமாயிட்டிங்கனாலும் த்ரீ டேஸில் வந்து complaint register பண்ணிவிடுங்க. Cyber crime one nine three zero இந்த நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க ஆன்லைனில். நீங்கள் ப்ரூஃப்லாம் வந்து கரெக்டாக வச்சுருந்தா அவங்களுக்கு சப்மிட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து இந்த Case எடுத்து உங்களுக்கு த்ரீ டேஸில் உங்களுக்கு ஏதாவது பண்ண முடிஞ்சால் பண்ணுவாங்க, சரிங்களா? அதுக்கும் மேலே தாண்டி போச்சுன்னா அவங்க பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் ரொம்ப விழிப்புணர்வோட அவேர்னஸோட, அதுக்காக போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் இருக்குது, சிபிஐ ஆஃபீஸர் இருக்காங்கன்ட்டு நீங்கள் ஏமாந்துக்கிட்டே இருக்கக்கூடாது, புரியுதா? அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களும் ஒரு ஹியூமன் தான், மனிதன் தான். எத்தனை Case கண்டுபிடிக்கணும் பாருங்கள். ரொம்ப கிரிட்டிக்கலாக ஏமாந்து போய் மாட்டிங்கன்னா மட்டும் இந்த கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுங்க. ஏமாந்துடாதீங்க மக்களை. அதேமாரி ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்கு. அதாவது சோஷியல் மீடியாவில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க தரப்பில் ஒரு விற்பனை பண்ணியிருக்காங்க. என்ன விற்பனைனா, இந்த நிறைய விற்பனை பொருட்கள்லாம் வந்து விற்பனை பண்ணி இவங்க வந்து சேல் பண்ணுறாங்க பொருள். அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எடுத்து போட்டு ஒருத்தவங்க மாட்டியிருக்காங்க. இது மூலயமா இவங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி இவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அதேமாரி கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுக்க நீங்கள் தயங்கினீங்கன்னா நிறைய வந்து மோசடிகள் இன்னும் அதிகமாகும். எத்தனையோ பேர் அவமானம் தாங்க முடியாமல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிரும் அப்படின்ற ஒரு இன்சிடெண்ட்னால சொல்ல மாட்டாங்க உண்மையை. என்ன நடந்ததுன்னு சொல்ல மாட்டாங்க உண்மையை, அப்படியே மூடி மறைச்சிருவாங்க. மக்களே உஷாராக இருங்க. தயவு செய்து இது விழிப்புணர்வு video எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. இந்த crypto கரன்சி, பிட்காயின்ஸு, ஸோ கோல்டில் டபுளாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நீங்கள் டாப்பில் வந்துடலாம். நிறைய ஃபோர்ஜரி நடந்துகிட்ருக்கு. ஏமாந்து விட்டுறாதீங்க, ஏமாறாதீங்க. கஞ்சோ கூழோ இருக்கிற இடத்துலேருந்து நாம் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு நம்ம ஃபேமிலியோட அன்பாக இருந்து வாழ்கிறது குறைவான நாட்கள். அதில் எத்தனை சம்பவம், வேலை கிடைக்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த காலத்தில் ஏஐ டெக்னாலஜி வேறு அதிகமாகிட்டுருக்கு. என்னங்க பண்ண முடியும்? ஸோ ப்ளீஸ் அவேர்னஸோடு இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், நிறைய பேருக்கு share பண்ணுவாங்க. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி திங்கப்படுவது. நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதான் என்னுடைய விஷயமே. நான் வந்து உங்களுக்கு சொல்லி ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி ஒரு ஆள் விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா நன்றிகள். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.